வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மீனராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை உள்ள மீனராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மீனராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக இந்த வாரம் மீனராசி மக்களுக்கு சிறு சிறு உடல்நல கவலைகளை தரக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. இது தவிர பெரிய உடல் சார்ந்த நோய் சார்ந்த கவலைகள் ஏற்படுவதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்பதால் சற்று மன நிம்மதிப்படலாம். இருப்பினும் நீங்கள் நோய்களால் பாதிக்கப்பட்டால் எக்காரணம் கொண்டும் வீட்டு சிகிச்சை அல்லது கை சிகிச்சையை சார்ந்து இருக்க வேண்டாம். ஏதேனும் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது. மற்றும் இன்றைய சூழல் பருவகால நோய்கள் ஏற்பட்டாலும் கை சிகிச்சை விட்டு மருத்துவரின் ஆலோசனையின்றி மருந்துகளை உட்கொள்ள வேண்டாம் என்றும் உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் குரு பகவான் வியாழன் மீனராசிக்கு 3ஆம் வீட்டில் இருப்பதால் தங்களுக்கு பல ரகசிய ஆதாரங்களிலிருந்து பொருளாதார நிதி பலன்களை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. மற்றும் முதலீடு செய்ய முடிவெடுக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் நீங்கள் நீண்டகால முதலீடுகளிலிருந்து வருங்காலத்திற்குரிய சாதகமான முடிவுகளையும் நல்ல பலன்களையும் உங்களால் பெற முடியும். உங்கள் மூத்த உடன் பிறந்தவருடனும் ஏதேனும் நிதி உதவி கேட்டிருந்தால் அதில் உங்களுக்கு பாதகமான பலன்களை கிடைக்கும். அவர்கள் உங்களுக்கு உதவ தயாராக இருக்க மாட்டார்கள். உங்களின் மோசமான நிதிநிலை காரணம் காட்டி உங்கள் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய மறுப்பது சாத்தியமாக இருக்கிறது. ஆகவே உறவுகளை நம்பாமல் உங்களுக்கு தேவைப்படும் நிதி உதவிகளை உங்கள் நண்பர்களிடமும் உங்கள் துணையிடமும் கேட்டு பயன்பெறுவது நலமாக இருக்கும். மீனராசி மக்களின் பிஸியான கால அட்டவணை இருந்த போதிலும் இந்த வாரம் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். இருப்பினும் உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆக்கப்பூர்வமாக சிந்தனை செய்து ஏதாவது செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த வாரம் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இருக்கும் மீனராசி மாணவர்கள் நலமாக தங்களின் தேர்வில் வெற்றி கனியை பறிப்பார்கள் என்று கணிக்கப்படுகிறது. இருப்பினும் மீனராசி மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் உள்ள இலக்குகளில் அதிக கவனம் செலுத்தி அக்கறையுடனும் அர்ப்பணிப்புடனும் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பது நிச்சயம். தேவையின்றி வீண் செயல்களில் டிவி பார்ப்பது, கைபேசியை மேலும் கீழும் தள்ளி பார்ப்பது போன்ற செயல்களின் நேரத்தை வீணடிக்காமல் அதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் மாணவர்களிடமிருந்து நீங்கள் சற்றே விலகி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் உங்கள் கல்வியில் அக்கறையுடன் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருகின்ற தேர்வுகளில் உங்களால் வெற்றி பெற்று உங்கள் ஆசிரியருக்கும் பெற்றோர்களுக்கும் நீங்கள் மதிப்பை தேடித் தர முடியும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதனால் உயரும் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.